ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். 2026ஆம் ஆண்டு இந்த ஆங்கில புத்தாண்டுல மீனராசி மீன லக்னக்காரர்கள் எந்தெந்த விடயங்களிலெல்லாம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும் சொல்லி பார்க்கலாம். எந்தெந்த விடயங்கள்ல கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் இருக்க வேண்டும் சொல்லி பார்க்கலாம். இந்த 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ராகு கேதுக்கள் மீனராசி மீன லக்னக்காரர்களுக்கு 6, 12 அச்சுகளோடு தொடர்பில் இருக்கிறார்கள். ராகு கேதுக்களுக்கு 2026ஆம் ஆண்டுல டிசம்பர் மாதத்துல முதல் வாரத்துல 5ஆம் தேதி அளவில் தான் அவர்களுக்கு இடப்பெயர்ச்சி இருக்கிறது. தோராயமாக இந்த ஆண்டு முழுவதுமே ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் தான் இருக்க போகிறார்கள். 6, 12 அச்சுகளோடு ராகு கேதுக்கள் தொடர்பில் இருக்கிறார்கள். ராசியிலேயே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இப்போது உங்களுக்கு ஜென்ம சனி, ஏழரை சனியில ஜென்ம சனி அமைப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது மீன ராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய ராசிநாதனை பொறுத்த வரைக்கும், குருவை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த ஆண்டு முழுவதுமே சனி பகவானுக்கு எந்த இடப்பெயர்ச்சிகளும் இல்லை. அவர் மீனத்தில் தான் அமர்ந்திருக்கிறார், அமரப்போகிறார். குருநாதரை பொறுத்த வரைக்கும், உங்களுடைய ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 2ஆம் தேதி அளவில் கடகத்திலே வந்து உச்சமடைந்து நேரடியாக ராசியையும் ராசியிலே இருக்கக்கூடிய ஜென்மச்சனியை பார்த்து அப்படியே சாந்தப்படுத்துகிறார். 2026ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி அளவில் அதிசாரமாக சென்று சிம்மத்திலே குருநாதர் அமர்ந்து விடுவார், கேதுவோடு 6ஆம் இடத்துல. இந்த அடிப்படைகள்ல வருடாந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் இதை தவிர வேறு எந்த மாற்றங்களும் இல்லை. மீன ராசி மீன லக்னக்காரர்களுக்கு எந்தெந்த விடயங்களெல்லாம் உஷாராக இருக்க வேண்டும் சொல்லி பார்க்கலாம். ராசி என்று சொல்கிற போது உங்களுடைய மனசு, லக்னம் என்று சொல்கிற போது உங்களுடைய உயிர், உங்களுடைய தாட் ப்ராசஸ், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே, உங்களுடைய சிந்தனை எல்லாமே மனசு. மனோகாரகன் சந்திரன். சந்திரன் எங்கே நிற்கிறாரோ அதனுடைய ராசி. உங்களுடைய சிந்தனைகளை, உங்களுடைய எண்ணங்களை நடைமுறைப்படுத்துகிற போது, செயல் வடிவம் கொடுக்கிற போது தசாபுத்திகளின் அடிப்படையில லக்னம் செயல்படும். என்ன கொடுப்பனவோடு இந்த பூமியில பிறந்திருக்கிறீர்கள். லக்னத்தினுடைய விரிவாக்கம் தான் இந்த 12 வீடுகளும். சிலருக்கு லக்னம் நல்ல பலமாக வேலை செய்யும். லக்னத்தின் அடிப்படையிலேயே வாழ்க்கை முழுவதும் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கும். சிலருக்கு லக்னம் பலவீனமாக இருக்கும். ராசியின் அடிப்படை தான் வாழ்க்கை முழுவதும் உங்களை அப்படியே செயல்படுத்தி கொண்டு இருக்கும். லக்னமும் பலவீனமாகி ராசியும் பலவீனமாக இருப்பவர்களுக்கு தசாபுத்திகளின் அடிப்படையில வாழ்க்கை நடந்து கொண்டு இருக்கும். தசாபுத்திகள் உங்களை இயக்குகிறதா, லக்னம் நன்றாக செயல்படுகிறதா, அல்லது ராசி அடிப்படையில் தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா என்பதெல்லாம் ஒரு கைதேர்ந்த துல்லியமான ஜோதிடரால் கண்டிப்பாக கண்டுபிடித்து விட முடியும். எது எப்படி இருந்தாலும் மீனராசி மீன லக்னக்காரர்கள் இருவருமே இந்த பலன்களை பார்த்து பயன்பெறலாம். ராசியிலேயே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். நேரடியாக 7ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் இடம் உங்களுடைய பார்ட்னர்ஷிப், ரிலேஷன்ஷிப், சோசியல் ஐடென்டிட்டி, உங்கள் வாழ்க்கைக்குள்ள வரக்கூடிய அத்தனை உறவுகளுமே 7ஆம் இடம். கணவன் மனைவி, காதலன் காதலி, நண்பர்கள், தொழில் பங்குதாரர்கள், அக்கம் பக்கம், அதாவது உங்களுடைய ரிலேஷன்ஷிப் எல்லாமே 7ஆம் இடம்.
ஜென்மச்சனி கோச்சாரத்தில் நடக்கிற போது கோச்சார அமைப்புகள்ல ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி, ஜென்ம ராகு நீங்கள் உஷாராக வேண்டிய காலம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஜென்மத்துல சனி அமர்ந்திருக்கிற போது மனசுல தேவையில்லாத பிடிவாதம், கலக்கம், பயம், பதட்டம், சோகம் இது போன்ற அமைப்புகளை தருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது நல்ல யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலங்கள் இருக்காது. வயசு காலத்துல முதல் சுற்றாக இந்த ஏழரை சனி வந்து அவயோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் நீங்கள் கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயத்திலையுமே உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும், மன ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்பா அம்மா விஷயத்தில் அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. அதாவது இந்த ஆண்டு முழுவதுமே சனி பகவான் 10ஆம் இடத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார். 10ஆம் இடம் உங்களுடைய ஜீவனஸ்தானம், உத்தியோகஸ்தானம், தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். தொழில் அடிப்படையில அகலக்கால் வைக்கவே கூடாது, சரியான காலமே இல்லை. தசாபுத்திகளின் அடிப்படையில செக் பண்ணி பார்த்து கொள்ளலாம். எது எப்படி இருந்தாலும் ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிற போது புதிய தொழில் முயற்சிகள் வேண்டாம். பெரிய அளவில் கடன்பட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டாம். இருப்பதை அப்படியே நடத்தி கொண்டு செல்லலாம். அதாவது 2026ஆம் ஆண்டு முழுவதுமே சனி பகவான் 10ஆம் இடத்தை ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் அடிப்படையில, உத்தியோக அடிப்படையில, கோபத்துல, அவசரத்துல எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. 3ஆம் இடம் சனியின் பார்வையில இந்த ஆண்டு முழுவதுமே இருக்க போகிறது. அலட்சியமாக எனக்கு என்னன்னு சொல்லி வேண்டாம் வெறுப்போடு நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சிகளும் வெற்றி தராது. சனி பகவான் ராசியிலே வந்து அமர்ந்து விட்டாரா? சனி பகவானை நீங்கள் ஓவர்கம் பண்ண வேண்டுமா? டிசிப்ளின், ஒழுக்கத்தை எதிர்பார்ப்பார் 100%. ஒழுக்கம் என்று சொன்னால், ஐயா நான் நான்வெஜ் சாப்பிட்றதை விட்டுட்டேன் ஐயா, வெத்தலை சாப்பிட்றதை விட்டுட்டேன் ஐயா, எதையோ விடுவதையோ எதையோ ஏற்றுக்கொள்வதையோ இங்கே நாங்கள் ஒழுக்கம் என்று சொல்லவில்லை. ஒழுக்கம் என்று சொல்கிற போது அசைவில்லாத நோக்கம், இடைவெளி இல்லாத ஈடுபாடு, 100% இன்வால்மெண்ட், ஒரு அசைவில்லாத நோக்கம், தெளிவா நோக்கத்திலே பயணிக்கிறது, ஒரு smart work, that is discipline. அதாவது ராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிற போது நேர்கொண்ட பார்வை, நன்னடத்தை, சூரிய உதயத்துக்கு முன்பாக எழுந்து சூரியனை வணங்கி வரவேற்று வாழ்ந்து பழகுவது, கருணையோடு வாழ்வது, விட்டு கொடுத்து செல்வது, புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வதை நீங்கள் வாழ்க்கையில ஆட் பண்ணவே வேண்டும். வேற வழியே இல்லை. உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும், மன ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கும் உங்கள் உறவுகளுக்கும் இடையில தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள் வராதது போல் பார்த்துக் கொள்ள வேண்டும். திருமண விஷயத்துல, காதல் விஷயத்துல அவசரம் காட்டவே கூடாது. தசாபுத்திகளின் அடிப்படையில தசாபுத்தி நல்ல வலுவாக இருப்பவர்கள் அதை பற்றி பார்த்துக் கொள்ளலாம். என்ன இருந்தாலும் ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி, ஜென்ம ராகு நடக்கிற போது திருமண விடயத்துல அவசரம் காட்டவே கூடாது. உங்களுக்கும் உங்கள் கணவனுக்கும், உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும், காதலர்களுக்கு இடையில, கணவன் மனைவிக்கு இடையில, நண்பர்களுக்கு இடையில, தொழில் பங்குதாரர்களுக்கு இடையில கருத்து முரண்பாடுகள் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. உஷாராக இருக்க வேண்டும். ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிற போது உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். உறவுகளுக்கு இடையில தேவையில்லாத விரிசல்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. வருமானம் தரக்கூடிய அமைப்புகள்ல இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகிறேன் ஐயாண்டு ஆரம்பிக்க கூடாது. சட்டையிலிருந்து தப்பி அடுப்புக்குள் விழுந்த கதையாகிவிடும். புது வேலையும் இல்லாமல், இருந்த வேலையும் இல்லாமல், வருமானமும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே முடக்கி விடுவார் இந்த ஜென்மச்சனி.
Please clearly understand. தயவு செய்து 2026ஆம் ஆண்டு சனி பகவானுக்குரிய எளிமையான பரிகாரங்களை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அளவில் காலையில் ஒரு 5 மணி அளவில் சனி பகவானுக்கான எளிமையான பரிகாரங்களை பேசி ரிலீஸ் பண்ணுகிறோம். ஜோதிட சொந்தங்கள் குறிப்பாக மீனராசி மீன லக்கணக்காரர்கள் பார்த்து பயன்பெறலாம். வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு மீன ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். YOGI MATHAN ASTRO center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.